ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hope you are all doing great. இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க ரொம்ப கியூட்டான ஆனா கொஞ்சம் யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நான் தூக்கத்துல கூட என் ஹஸ்பண்டை தான் கனவுல பாக்குறேன். இது லவ்வா இல்ல அப்சஷனா? நான் அவருக்கு அடிமையாகிட்டேனா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாவ், என்ன ஒரு கேள்வி இல்ல? வாங்க, இத பத்தி ஒரு ஃப்ரெண்டா ஒரு சிஸ்டரா கொஞ்சம் ஜாலியா ஆனா டீப்பா பேசுவோம். First of all sister, relax. இதுக்காக போய் டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க உங்க ஹஸ்பண்ட கனவுல பாக்குறீங்கன்னா அதுக்கு அர்த்தம் உங்க லவ் ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப டீப்பா இருக்குன்னு தான். நாம நாள் முழுக்க எதை ரொம்ப விரும்புறோமோ, எதை பத்தி ரொம்ப யோசிக்கிறோமோ அதுதானே கனவுல வரும். So it's actually a very beautiful thing. இத நினைச்சு நீங்க சந்தோஷம்தான் படணும். ஆனா உங்க கேள்வியில ஒரு முக்கியமான வார்த்தை இருக்கு, அப்செஷன். அன்புக்கும் ஒருத்தர் மேல வெறித்தனமா இருக்கிறதுக்கும் ஒரு சின்ன நூலளவு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாப்போம்.
நான் உங்களுக்கு ஒரு சிம்பிள் விஷுவல் சொல்றேன். கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க ஒரு அழகான வட்டம். உங்களுக்குன்னு ஒரு கலர், ஒரு டிசைன், ஒரு தனித்தன்மை இருக்கு. உங்க ஹஸ்பண்ட் இன்னொரு அழகான வட்டம். அவருக்கும் ஒரு தனிப்பட்ட அழகு இருக்கு.
ஹெல்த்தி லவ்னா என்ன தெரியுமா? இந்த ரெண்டு வட்டமும் ஒன்னோட ஒன்னு ஓவர்லாப் ஆகும். ஆனா ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான். அந்த ஓவர்லாப் ஆகுற இடம்தான் உங்களுடைய அழகான மேரிட் லைஃப். அந்த இடத்துல நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு. உங்க சந்தோஷம், துக்கம், கனவுகள் எல்லாமே காமன். ஆனா அந்த காமன் ஏரியாவை தாண்டியும் உங்களுக்குன்னு ஒரு தனி வட்டம் இருக்கணும். உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க கெரியர், உங்க ஹாபீஸ், உங்க மீ டைம், இது உங்களுக்கான ஸ்பேஸ். அதே மாதிரி அவருக்கும் ஒரு தனிப்பட்ட ஸ்பேஸ் இருக்கும். இதுதான் ஒரு ஹெல்த்தியான சூப்பரான ரிலேஷன்ஷிப்.
அப்சஷன்னா என்ன? ஒரு வட்டம் இன்னொரு வட்டத்தை முழுசா மூடி மறைச்சிடுறது. இல்லனா உங்க வட்டத்தோட கலர், டிசைன் எல்லாத்தையும் அழிச்சிட்டு முழுசா அவர் வட்டத்தோட கலருக்கே மாறிடுறது. உங்க அடையாளம், உங்க சந்தோஷம், உங்க உலகம் எல்லாமே அவரா மட்டுமே இருக்கிறது. அவர் இல்லாத ஒரு நிமிஷத்தை கூட உங்களால நினைச்சு பார்க்க முடியலன்னா அங்கே அன்பு கொஞ்சம் அடிமைத்தனமா மாறுதுன்னு அர்த்தம்.
இப்ப நீங்களே சொல்லுங்க, உங்க ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்க? அவர் இல்லாதப்போ உங்களால தனியா சந்தோஷமா இருக்க முடியுதா? ஒரு பாட்டு கேட்க, ஒரு புக்கு படிக்க, சும்மா ஜன்னல் ஓரமா நின்னு மழைய ரசிக்க, இப்படி சின்ன சின்ன விஷயத்துல உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குதா? ஆமா அப்படின்னா நீங்க கவலையே பட வேண்டாம். நீங்க பாக்குற கனவு ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் லவ்வோட வெளிப்பாடு. ஒருவேளை இல்ல, அவர் கூட இருந்தா மட்டும்தான் நான் ஹாப்பியா ஃபீல் பண்றேன் அப்படின்னு தோணுச்சுன்னா சின்னதா ஒரு சேஞ்ச் கொண்டு வரலாம். என்ன பண்ணலாம்? Simple tips.
Date yourself. ஆமாங்க, உங்களுக்கு நீங்களே ஒரு டேட் கொடுங்க. தனியா ஒரு காஃபி ஷாப் போங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க. மாசத்துல ஒரு நாள் ஒரு ரெண்டு மணி நேரம் எனக்காக மட்டும்னு ஒதுக்குங்க. இது உங்களை நீங்களே காதலிக்கிறதுக்கு உதவும்.
உங்க கனவ அவர்கிட்ட ஒரு புகாரா சொல்லாதீங்க. சிரிச்சுக்கிட்டே, உங்களுக்கு தெரியுமா, நேத்து கூட நீங்க தான் என் கனவுல வந்தீங்க, அந்த அளவுக்கு என் மனசு முழுக்க நீங்க தான் இருக்கீங்க அப்படின்னு ரொமான்டிக்கா சொல்லுங்க. பாருங்க, அவர் எவ்ளோ சந்தோஷப்படுவார்னு.
ரெண்டு பேரும் சேர்ந்து புதுசா ஏதாவது கத்துக்கோங்க. ஒரு டான்ஸ் கிளாஸ், ஒரு குக்கிங் கிளாஸ், இல்லனா யூடியூப் பார்த்து ஒரு புது டிஷ். இப்படி பண்றப்போ உங்களுடைய அந்த காமன் சர்க்கிள் இன்னும் அழகாகும், அர்த்தமுள்ளதாகும்.
சிம்பிளா சொல்லணும்னா, உங்க கனவு ஒரு அலாரம் மாதிரி. உங்க அன்பு ரொம்ப ஆழமா இருக்குன்னு சொல்ற அழகான அலாரம். அத ரசிங்க. அதே நேரம் உங்க தனித்தன்மையையும் கொண்டாடுங்க. அப்போதான் வாழ்க்கை இன்னும் சூப்பரா இருக்கும். இந்த குட்டி டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். எல்லாருமே உங்க ரிலேஷன்ஷிப்ல சந்தோஷமா, ஒருத்தருக்கொருத்தர் சப்போர்ட்டிவா இருக்கணும்னு மனசார வாழ்த்துறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா!